பிக் பாஸோட லைவ்ல ஒரு பக்கம் ஜாக்லின் இந்த ஒரு சில விஷயத்த போட்டு உடைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வெளியே வேற மாதிரி ஒரு சம்பவம்லாம் நடந்துட்டு இருக்கு, அதையும் நம்ம பார்க்க போறோம். அடுத்து முத்துக்குமரன் ஒரு நச்சுன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்க பவித்ரா, வேற மாதிரி இருந்துச்சு, அதை ஒரு பக்கம் பார்க்க போறோம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து ஒரு அதிர்ச்சி கொடுத்திருந்தார். அதுக்கப்புறம் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம் அப்படின்றது தான். ஸோ இந்த பிஆர்ன்ற டாபிக் காலில் வந்து பூதாகரமாகி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் நடந்துட்டு இருக்கு, பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியும் நடந்திருக்கு. ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா ஜாக்லினுக்கும் ஒரு பிஆர் இருக்கு அப்படின்ற தகவல் வந்து சோஷியல் மீடியாலாம் பரவிட்டு ஒரு டிபேட்டாகவே ஆகிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. நான் சிம்பிளாக அதான் சொல்றேன். இது வந்து என்ன இங்கே மெயினாக பிரச்சனை என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா பிஆர் வச்சிருக்காங்க, ஓகே. இல்லை என்னன்னா மற்றவங்களை டீக்ரேட் பண்ணி மற்றவங்களோட பர்சனல் ஃபேமிலியோ மற்ற பர்சன்ஸை அட்டாக் பண்ணி டீக்ரேட் பண்ணி போகிறது தப்பு தான். பிஆர் அவங்கள ப்ரொமோட் பண்ணிக்கிறது தான் வச்சுக்கிறது, அதை நான் தப்பு சொல்ல. பட் இதில் என்னன்னா அடுத்த கட்டத்துக்கு நான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு மற்றவங்களை புட் டவுன் பண்ணாமல் வச்சிருந்தா நல்லது. இந்த கேமை பொறுத்தவரையும் எல்லாருக்கும் ஈக்குவலாக பிஆர் இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஒரு சிலருக்கு இருந்து ஒரு சிலருக்கு இல்லாமல் இருக்கிறது தான் மெயின் ப்ராப்ளமாக நான் நான் பார்க்குறேன். அதான் சொல்கிறேன், ஜெயிக்கணுமா யாருமே பிஆர் இல்லாத நபர் ஜெயிக்குவாங்க, அது யாராக இருக்கட்டும். இந்த வீட்டில் அவங்க டிசர்விங்கான கேண்டிடேட் மக்கள் விரும்பி பார்த்து மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும். அது யாராக இருந்தாலும் தப்பு தப்பு தான்ன்ற ஸ்டாண்டு. நீங்கள் கேட்கலாம், போன சீசன் நீ அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்ணியே ஏன் இப்போ இப்படி பண்ணுறேன்னா, அப்போ எனக்கு அதை பற்றின புரிதல் கம்மி. இப்போ பார்க்க பார்க்கும்போது இதனால இந்த இவங்க பண்றதால பின்னாடி இருக்கிற விளைவுகள் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சிலருக்கு அன்ஃபேரா இருக்கும்போது இதை மட்டும் தான் நம்ம பார்க்குறோம், ஆப்போசிட் எண்டை பார்க்க மாட்டேங்கிறோமே அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல, அதனால தான் நான் இதை சொல்ல வந்தேன், வேற எந்த கற்றும் இல்லையிலே. ஓகே, அடுத்து இன்னொரு பக்கம் ஜாக்லின் ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பக்கம் வந்து சௌந்தர்யாக்கு பிஆர் இருக்கிறது எனக்கு எப்படி டவுட் வந்துச்சு அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை சொல்றாங்க. என்னன்னா எனக்கு சௌந்தர்யா கூட ஃப்ரெண்டு கிட்ட நானும் பேசிட்டு இருந்தேன், வேற யாரை சொல்றாங்கன்னு உங்களுக்கே தெரிஞ்ச விஷ்ணுவை தான் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ நீ பிஆர் வைக்கல இதெல்லாம் பண்ணலையா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்களாம். அப்போ வந்து இல்லடா என்கிட்டயே காசு இல்லை, காசே நான் ஷோ பண்ணிட்டு இங்க கடனை கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன், அதுக்கெல்லாம் காசு இல்லை, இருந்தா நான் என்ன பண்றதுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க போயிருக்காங்க. காசு இல்லைன்றதை அவங்க சொல்றாங்க. ஆனா வெளியே ஜாக்லினுக்கும் பிஆர் இருக்கு அப்படின்ற தகவல் சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. உண்மை அவங்க வெளியே வந்து சொன்னாதான் தெரியும், இல்லை அவங்க சார்புல இருந்து எதனா ரிலீஸ் ஆனா மட்டுமே தெரியுமே தவிர்த்து இதுல சௌந்தர்யா ஓப்பனா ஒத்துக்கிட்டாங்க, அதுக்கு ஒரு கிரேட் ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிடலாம். பட் இன்னொரு பக்கம் பல பல பேர் ஒத்துக்காமையே வீட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்காங்கன்ற மாதிரி தகவல் இருக்குல்ல, அதுல இப்போ ஜாக்லினுக்கும் இருக்கு அப்படின்ற தகவல் தான் இருக்கு. அதோட உண்மைத்தன்மை நமக்கு வெளியே வந்தோம்னு அதை பத்தி பேசுவோம். இது ஒண்ணு. அடுத்து பவித்ராவும் ஒரு விஷயத்த சொல்றாங்க, ஆமா எனக்கு கூட தான் அப்ரோச் பண்ணாங்க, நானும் வீட்டுக்குள்ள போகும்போது பிஆர் வச்சுக்கிறீங்களான்ற கேள்வி கேட்டாங்க அப்படின்னும் போது நான் வந்து இல்லை இருபது நாளும் முப்பது நாள் நான் வீட்டுக்குள்ள போனாவே போதும், அதெல்லாம் எனக்கு பிரச்சனை வேணாம், நான் நானா இருந்துட்டு வரேன்றதான் முடிவு பண்ணேன்ற மாதிரி அந்த பிஆர் டாப்பிக்கை பத்தி டிஸ்கஷன் போடுது. முத்துக்குமரனும் அதை பத்தி ஒரு விஷயத்த சொல்றாரு. நான் வந்து என்னோட ஐடிலாம் இருக்குல்ல, அவருடைய ஐடிலாம் வந்து என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு வீடியோ கட் பண்ணி போடுறா, இதெல்லாம் பண்ணி போடுறான்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மஞ்சரி வந்து என்ன சொன்னான்னா, மீம்லாம் போடுறாங்களே, அந்த மீம் பேஜஸ்ல இருந்து மீம்லாம் எடுத்து என் பேஜஸ்ல போட்டு ப்ரொமோட் பண்ணிருக்காங்கன்னு தான் நான் கேள்விப்பட்டேன்ற மாதிரி முத்துக்குமரன் அவர் பண்ணதையுமே சொல்றாரு. அது பிஆரா இருக்கலாம், இல்ல அவங்க ஃப்ரெண்டா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், பட் நான் இதை பண்ணிட்டு வந்தேன்ற மாதிரி முத்துக்குமரன் அதை ஓப்பனா போட்டு உடச்ச தருணம் பார்க்க முடிஞ்சுச்சு. அதுல குறிப்பா மீம் பேஜஸ் ஒரு போஸ்ட் போடுறதுக்கு, ஒரு மீம் பேஜுக்கு ஒரு போஸ்ட் போறதுக்கு ஐநூறு ரூபாய், அப்போ ஐம்பது நூறு பேஜஸ்னா எவ்வளோ இருக்கும் பாருங்கன்ற மாதிரி அந்த மணி அமௌண்ட்டும் டீட்டெயில் கால்குலேஷனும் இதை பத்தின டிஸ்கஷன் ஹெவியா போயிட்டு இருந்தது. ஓகே, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சௌந்தர்யா அயன் பண்ணிட்டு ரொம்ப எமோஷனலா பிரேக் டவுன் ஆகிட்டு அழுதுட்டு இருந்த தருணங்கள் பார்க்க முடிஞ்சுச்சு. இதை முடிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பக்கம் ப முத்துக்குமரனும் பவித்ரா கூட ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த பேச்சுவார்த்தையில வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா வந்து சொல்லியிருந்தாரா, முதுகுல குத்திட்டேன் அப்படின்ற அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன். முத்து முதுகுல குத்திட்டேன் அப்படின்றது எனக்கு கோவம் வருதுன்னா, சுயநலவாதின்னு உங்களுக்கு கோவம் வருதுல்ல, இது ரெண்டுமே ஒண்ணுதான். நீங்க ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க, அதனோட விளைவு எப்படி இருக்கு பாத்தீங்களா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க முத்துன்ற மாதிரி அங்க ஒரு கிளாரிபிகேஷன் முத்து கொடுத்துட்டு இருந்தார். நீங்க நான் வந்து பின்னாடி திரும்பி இருக்கும் போது குத்துனேன்னு தான் மீன் பண்ணேன், பட் அதை நீங்க அப்படி எடுத்துக்கிட்டேன்னும் போது நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் அப்படிதான் முத்து இருக்கு. ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் வச்சா யாரா இருந்தாலும் அதை ரியாக்ட் பண்ணதான் செய்வாங்க, அதை அப்படிதான் எடுத்துப்பாங்க. இப்போ உங்களுக்கு தோணுதுல அதே மாதிரிதான்ற மாதிரி ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன். அதுக்கப்புறம் அலைன்ஸ் மேட்ரு, இது என்ன அது என்னன்ற மாதிரி பெரிய பெரிய டிஸ்கஷனா போயிட்டு இருந்தது. ஏன்பா அதெல்லாம் முடிஞ்சிருச்சே, திரும்ப எதுக்குப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது இந்த டாபிக். அடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் கூப்பிட்டு நாமினேஷன் ப்ராசஸ், எப்படி நாமினேஷன் ப்ராசஸ் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு எல்லாரையும் லிவிங் ஏரியால உட்கார வச்சுட்டு, சரி நாமினேஷன் தயாராகுங்க, இதுதான் கடைசி நாமினேஷன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டார். சொன்ன உடனே எல்லாரும் ரீசன்ஸ் எல்லாம் என்ன சொல்லலாம் ஏது சொல்லலான்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு நாமினேஷன் ரீசன் சொல்ல வராங்க. உடனே பிக் பாஸ் இப்படி சொல்லணும்னு ஆசை தான், ஆனால் என்னால் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே நாமினேட் ஆயிருக்கீங்கன்றதை ஓப்பனாக உடச்சிட்டார். எப்படி பிக் பாஸில் அனைத்து ஹவுஸ்மேட்ஸுமே நாமினேட் ஆயிட்டீங்கன்றதை ஓப்பனாக உடச்சிட்டு ரயானை தவிர்த்து ரயானுக்கு ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்ட் ஆயிருக்கீங்கன்ற மாதிரி மிகப்பெரிய பாராட்டுகள் இதெல்லாமே பிக் பாஸ் கொடுத்திருந்தார். அதை தவிர்த்து ஹவுஸ்மேட்ஸுக்கு ஒரு பிக் பாஸ் எனக்கு பேசும்போது ஒரு சோகமா பேசுவார்ல, மனம் உருகி பேசுவார்ல, அந்த தருணங்களை வந்து எல்லா கண்டஸ்டன்ஸ் கிட்டையும் பேசின தருணம் இருக்கிறது இன்னும் கொஞ்ச நாள் தான். வெளி உலகத்துல போனீங்கன்னா நீங்க யாருக்கிட்டையும் நேர்படியா பேசணுமோ, முரண்பாடு சொல்லணுமோ, டாஸ்க் விளையாடணுமோ, நாலு சவுத்துல இருக்கணுமோ, இதை பத்திலாம் நீங்க ஃபீல் பண்ணி பேசவே தேவையில்ல. இருக்கிறது இந்த வீடு தான். இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்கு. இந்த ரெண்டு வாரத்துல இந்த வீட்டை முழுமையா வாழ்ந்துட்டு போங்க. அப்புறம் நீங்க திரும்பி வரணும்னு நினைச்சா கூட இந்த வீட்டுல வந்து வாழ முடியாது, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வாங்க முடியாது. அதை முழுசா உணர்ந்து பண்ணுங்க அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருந்தாரு. அதை வந்து ஒரு கூஸ் பம்ஸா இருந்தா நான் எப்படி ஃபீல் பண்ணுவேன்னா, அந்த இடத்துல வீட்டுக்குள்ள இருந்தா நான் எப்படி ஃபீல் பண்ணியிருப்பேனோ அந்த ரீ அந்த மாதிரி கிரை கிரைட்டீரியால தான் ஃபீல் பண்ணேன். நல்லா இருந்துச்சு அது பேசுறதெல்லாம் கேட்கும்போது. இது கேட்ட உடனே ஒட்டுமொத்த வீடுமே ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலைக்கு மாறப்பட்டது.
சைலண்ட் ஆயிட்டாங்க. ஏன்னா பிக் பாஸ் வந்து பேசுவார், இதெல்லாம் பண்ணாரு. பிக் பாஸே சொல்றாரு இப்பதான் சைலண்ட் ஆகி நான் அந்த வீடியோ பாக்குறேன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்ல அவங்க எல்லாம் கண்டஸ்டன்ஸ் என்னடா பிக் பாஸ் இப்படி பேசுறாருன்னு ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. அதுல அருண் வந்து அவர் ஸ்கூல் லைஃப்ல இருந்து கம்பேர் பண்ணி இந்த பிக் பாஸ் எப்படி பாக்குறேன்ற மாதிரி அருண் பேசினதா இருக்கட்டும். முத்துக்குமரன் நான் வந்து மக்கள் மனதுல கவரணும்னு நினைச்சு வந்தேன், பட் நானே என்ன என்னை பத்தின இது எல்லாமே நீங்க கத்து கொடுத்துட்டு இருக்கீங்கன்ற மாதிரி முத்துக்குமரன் பேசினதா இருக்கட்டும். இன்னொரு பக்கம் தீபக் வந்து இந்த என் பையனுக்காக தான் இந்த வந்தேன், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி பயன்படுத்தணும் எனக்கு தெரியாம நான் முழிச்சிட்டு இருந்தேன் நிறைய விஷயங்கள், அதை பார்த்துட்டு நான் நானா வந்து நான் இந்த யங் பிளட் கூட கலந்து இவ்வளவு தூரம் போராடி இவ்வளவு தூரம் வரதே எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்ததுன்ற மாதிரி அவர் ஒரு பக்கம். அடுத்தது பாத்தீங்கன்னா விஷால், இது வந்து எனக்கு கூத்துப்பற்ற என்னோட லைஃப்ல என்னை செதுக்கிட்டு போற ஒரு கூத்துப்பற்றைய என் லைஃப்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எடுத்துட்டு போற ஒரு தருணமா தான் நான் பாக்குறேன்ற மாதிரி விஜய் விஷால் ஒரு பக்கம். அடுத்து சௌந்தர்யா, எல்லாம் எனக்கு ஒரு மிகப்பெரிய கனவுங்க, இது ஒரு பிக் பாஸ்ன்றது பெரிய கனவு. எனக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காம இருந்த நிலையில இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நான் எப்படி எடுத்துட்டு போனோம், மக்கள்கிட்ட எப்படி போய் கனெக்ட் ஆகிறேன்ற மாதிரி சௌந்தர்யாவோட தரப்பு பேசியிருந்தாங்க. பவித்ரா, இது எல்லாமே வந்து ஒரு எந்த விதமான பேக்ரவுண்டும் இல்லாம ஃப்ரம் the ஸ்கிராட்ச்ல இங்கிருந்து நான் மேல இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறது நான் இதுவா இருக்குன்ற மாதிரி அவங்களோட ஸ்டோரியா இருக்கட்டும். அடுத்து ஜாக்லின், ஜாக்லின் வந்து இங்க இருக்கிற ஒவ்வொரு நாளும் எவ்வளவு குரூஷியல், என் வாழ்நாள்லயே பெஸ்ட் மூமெண்ட்ஸ்னா இந்த பிக் பாஸ் வீட்ல இருந்த மூமெண்ட்ஸ் தான், இதை நான் ரொம்ப வேல்யூ பண்றேன், ஃபீல் பண்றேன் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்தையுமே உட்காந்து பேசினதுன்ற மாதிரி நல்லா இருந்துச்சு அது பேக்கிறது. எல்லாருமே அவங்க தரப்பை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. பிக் பாஸும் அவங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸை கொடுத்துட்டு போனார். அடுத்து முத்துக்குமரன் மற்றும் ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, முத்துக்குமரன் நேத்து ஒரு விமர்சனம் வந்துச்சுல, அதுல நான் ரொம்ப உடஞ்சிட்டேன், குறிப்பா எனக்காக ஓட்டு போட்ட மக்கள் என்ன நினைப்பாங்க, எனக்கு என்ன தோணும், அதுதான் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிருச்சு, இவ்வளவு போட்ட எஃபெக்ட் ஒரே நாள்ல உடையிற மாதிரி இருக்கேன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன்ற மாதிரி அவர் பேசிட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் ஜாக்லின், எனக்கு இத்தனை நாள் ஓட்டு போட்டு காப்பாத்திட்டு இருந்த மக்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும் இல்லையா, அவங்களுக்காவது இதுவா இருக்கணும் இல்லையான்ற மாதிரி ஒரு பக்கம் ஜாக்லினுமே அதை உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. ஸோ தற்போதைய லைவ்ல நடந்த சம்பவங்கள் இதுதான். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.